பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 140 அதனுடைய 13வது வசனம். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற வசனம், நீதிமான்கள் செம்மையானவர்கள். யார் யார் என்று பார்த்தால், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். தேவனுடைய ஆலயத்திலே ஜபிக்கிறவர்கள், தேவனுடைய சமூகத்திலே கூடி ஆராதிக்கிறவர்கள் செம்மையானவர்கள். உமது நாமத்தை துதிக்கிறவர்கள் நீதிமான்கள். ஆமென். இந்த நாளிலே நீங்கள் துதிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் நீதிமான்கள். உமது சமூகம், தேவனுடைய சமூகத்துல கூடுகிற தேவ பிள்ளைகள் செம்மையானவர்கள். இரண்டு பேர் இருக்கிறது. இதுவரை ஒருவேளை விசுவாசி என்றிருந்தால், நீதிமான்கள் என்றிருந்தால், இந்த நாளில் ஒரு பேர் கூட செம்மையானவர்கள். தேவனுடைய சமூகத்துல நீங்க கூடி ஜெபிக்கிறீங்க, தேவனுடைய சமூகத்துல நீங்கள் கூடி ஆராதிக்கிறீங்க, தேவனுடைய சமூகத்துல அவருடைய வார்த்தையை கேட்கிறீங்க, அவரை துதிக்கிறீங்க, உங்களுக்கு செம்மையானவர்கள் என்று ஒரு பெயர் கூட இருக்கிறது. விசுவாசிகள், நீதிமான்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஆட்டுக்குட்டி செம்மையானவர்கள், நீதி செய்கிறவர்கள், நியாயத்தை செய்கிறவர்கள். ஆமென். செம்மை என்றால் நல்ல விஷயங்களை செய்கிறவர்கள், நல்ல விஷயத்தை பேசுகிறவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள், அதன்படி நடக்கிறவர்கள் செம்மையானவர்கள். செம்மையானவர்கள் என்று உங்களை பார்த்து ஒரு பெயர் வருகிறது. ஆமென். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அவர் உங்க மேல பிரியமா இருக்கிறதுனாலதான் ஒவ்வொரு பேரை வச்சு உங்களை கூப்பிடுகிறார். அவருடைய சமூகத்துல கூடுகிறவர்கள் செம்மையானவர்கள், அவரை துதிக்கிறவர்கள் நீதிமான்கள். ஆமென். இந்த நாளை தவற விடாமல் தேவனுடைய சமூகத்துல நம்ம ஒன்று சேர்ந்து ஆராதிப்போம், துதிப்போம். நிச்சயம் அதற்கான பலன் நமக்கு உண்டாகும். அவருடைய சமூகத்துல நம்ம முழங்கால் இடுகிறதன் மூலம், அவருடைய சமூகத்துல ஒன்று கூடுகிறதன் மூலம் ஒரு இழப்பும் வருகிறது இல்லை. அவருடைய சமூகத்துல கூட வேண்டும், சந்தோஷமாய் கூட வேண்டும், உற்சாகமாய் கூட வேண்டும், உற்சாகமாய் துதிக்க வேண்டும். அவருடைய சமூகத்துல கூடுகிற பிள்ளைகளை தேவ வீட்டின் நன்மையினால அவர் ஆசீர்வதித்து அனுப்புகிறார். ஆமென். இந்த நாளிலே செம்மையான பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள், நீதிமானாய் இருக்கிற நீங்கள், தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நீங்கள், உங்களுடைய வாழ்க்கையில தேவன் தரப்போகிற ஆசீர்வாதம் தேவ வீட்டின் நன்மை.
தேவ வீட்டின் நன்மை என்று பார்க்கும்போது தேவனுடைய வீட்டுல ஒரு குறைவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை செம்மையான உங்களுக்கு, நீதிமான்களாக இருக்கிற உங்களுக்கு, தேவனுடைய விசுவாசிகளாக தேவன் மேல விசுவாசம் வைத்திருக்கிற உங்களுக்கு, அவருடைய சமூகத்துல கூடி ஆராதிக்கிற உங்களுக்கு அவர் தேவ வீட்டின் நன்மையினாலே திருப்தியாக்கி அனுப்ப போகிறார். ஆமென். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீர்களா? தேவனோடு தேவனுடைய சமூகத்திலே ஒன்று சேர்ந்து நாம் ஆராதிப்போம், சந்தோஷமாய் களி கூறுவோம், தேவனுடைய வார்த்தையை கேட்போம், மகிழ்ந்து செம்மையான பிள்ளைகளாக, நீதிமான்களாக, தேவனுடைய ஜனமாக ஒன்று சேர்ந்து ஆராதிப்போம். அவருடைய சமூகத்திலே களி கூறுவோம். நிச்சயம் தேவ வீட்டின் நன்மையை பெற்று சந்தோஷமாய் காணப்படுவோம். தேவனுடைய நன்மை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.